பிறந்து சிறந்த மொழிகளின் மத்தியில் சிறந்தே பிறந்த ஒரு மொழி இருக்குன்னா அது நம்ம தமிழ் மொழி தாங்க அது எங்களுக்கு மட்டும் தாய்மொழி அல்ல உலக மொழிகளுக்கெல்லாம் ஒரு மொழி தாய்மொழி அதுதான் எங்களுடைய தமிழ் மொழி அந்த தமிழால் வாழ்த்துகிற தமிழரங்கம் இவங்களை பத்தி சொல்லணும்னா பேச்சு கலைக்கென்று உலக முழுக்க பல நாடுகள் சென்று அற்புதமாக பேசக்கூடிய சொற்பொழிவாளர் அருமை சகோதரி முனைவர் சுமதி ஸ்ரீ அவர்களை அரகம் நிறைந்த கரவுளையோடு வருக வருக வரவேற்கிறோம் வாங்கம்மா உங்க தன்னம்பிக்கை தமிழ் உரையை தாங்கம்மா நம்ம சிங்கப்பட நல்ல கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பல லட்சம் மக்களின் பாசத்தை பெற்றிருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும் அவர் நெஞ்சத்தில் குடியிருக்கும் தொண்டர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம் எனக்கு தெரியும் நான் எதுவுமே பேசாம தலைவர் அவர்களின் பெயரை சொன்னாலே எனக்கு கைத்தட்டல் கிடைக்கும் ஆனால் மாபெரும் ஒரு மேடையில் தமிழனின் பெருமையை சொல்வதை நான் கடமையாக கொண்டு பேச ஆரம்பிக்கிறேன் தமிழ் திருக்குறள் இருக்குல்ல முதல் குரல் கவிஞர் அறிவுமதி சொன்னார் நாமெல்லாம் தப்பு பண்ணா வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க ரெண்டு அடி கொடுத்தாதான் திருந்துவ நாம் எல்லோரும் தவறு செய்தோம் நம்மை திருத்துவதற்காக நம் பாட்டன் வள்ளுவன் இரண்டு அடி கொடுத்தான் அதுதான் திருக்குறள் அதிலே முதல் குறள் அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு இதுல ஒரு தப்பு இருக்கிற மாதிரி இல்ல அகரம் தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிக்கும் முதல் எழுத்துங்கிறார் வள்ளுவர் இங்கிலீஷ்ல எது முதல் எழுத்து அப்புறம் ஏன் வள்ளுவர் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா மொழிக்கும் அகரம்தான் முதல் எழுத்துன்னு சொன்னார் ஏன் சொன்னார் தெரியுமா நம் தமிழ் மொழி எப்படிப்பட்டது தெரியுமா பாவே மாணிக்கனார் அகரம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் பெரியோர்களே இந்த உலகத்துல நீங்க எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் நான்கு தான் எழுத முடியும் ஒன்னு வட்டம் இன்னொன்னு அரை வட்டம் இன்னொன்னு குறுக்கு கோடு இன்னொன்னு நேர்கோடு ஆங்கிலத்துல ஏ ரெண்டு நேர்கோடு ஒரு குறுக்கு கோடு ஹிந்தில அரைவட்டம் அரைவட்டம் குறுக்கு கோடு நேர்கோடு உலகத்தில் எந்த மொழியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் நம் தாய் தமிழின் அகரத்தின் வடிவத்தில் தான் எழுதியாக வேண்டும் என்பதால் தான் பாட்டன் வள்ளுவன் சொன்னான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பாடுகிற போது லஞ்சம் ஊழல் பற்றியெல்லாம் பாடினார்ல ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா ஒருவேளை இந்த மேடையில் பேசியதற்காக எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவர் பாடியதை தொடர்ந்து நான் சொன்னேன் என்பதற்காக வேறு ஒன்றும் இல்லை பெரியோர்களே கட்சியினுடைய உறுதிமொழியில் நீங்கள் எடுத்தீர்கள் நெஞ்சிலே கை வைத்து இந்த நாட்டிற்காக தமிழ் மண்ணிலிருந்து உயிர் நீத்த தியாகிகளின் வீரத்தை என்னாலும் போற்றுவோம்னு உறுதிமொழி எடுத்தீங்கள என்னாலும் போற்றணும் நம் பிள்ளைகளுக்கு சொல்லணும் பெரியோர்களை வருத்தத்தோடு சொல்கிறேன் மரபின் மைந்தன் முத்தையா ஒரு செய்தியை பதிவு செய்கிறார் பிள்ளை சுதந்திர போராட்ட தியாகி ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் விட்டார் கோயம்புத்தூரிலே சிறைச்சாலையிலே செக்கிழத்தார் பெரியோர்களே வாவு சிதம்பரம் பிள்ளையினுடைய புத்தகங்களுக்கு ராயல்டி வருது அரசு நாட்டுடமையாக்குனதுனால அந்த செக்க குடுக்குறதுக்கு ஒரு அதிகாரி வர்றாரு அவரு வ சிதம்பரம் பிள்ளையினுடைய மகன் பாலேஸ்வரங்கிட்ட லஞ்சம் கேட்டாராம் இந்த நாட்டிற்காக சிறையிலே செக்கெழுத்த ஆங்கிலேய எனக்கு எதிராக கப்பல் விட்டு உயிர் நீத்த சுதந்திர போராட்ட தியாகியின் புத்தகங்களுக்கு ராயல் திக் கொடுக்க லஞ்சம் கேட்ட நாடு சார் இந்த நாடு தாயி தா தியாகிகளை நினைவை போற்றுவோம்னு சொன்னீங்கல்ல நாம் எல்லோரும் போற்ற வேண்டும் முக்கியமாக ராஜராஜ சோழன் தமிழ் மாமன்னன் எப்பேற்பட்ட சாதனைகளை செய்திருக்கிறான் தெரியுமா அவனுடைய ஆட்சி நிர்வாகத்திறன் எப்பேற்பட்டது தெரியுமா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஆட்சி செய்த போது அவனுடைய ஆட்சியில் பெண்கள் அதிகாரிகளாக இருந்தார்கள் அவர்களுக்கு பேர் அதிகாரி கேள்விப்பட்டிருக்கோமா அதிகாரி கேள்விப்பட்டிருக்கிறோம் எருதூர் குஞ்சரமல்லி அந்த அம்மாவுக்கு கீழே நூற்று பெண்கள் வேலை பார்த்தார்களாம் ஆட்சியிலே இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம் தமிழர் காமராஜரை தான் உதாரணமாக சொல்ல வேண்டும் முதலமைச்சர் ஆகிறார் காமராஜர் பெரியோர்களே மாபெரும் மேடை தமிழனுடைய பெருமையை பேசுவதற்கு இது போன்ற மேடை கிடைக்காது என்பதால் பதிவு செய்கிறேன் காமராஜர் முதலமைச்சர் ஆகிறார் அமைச்சரவை அமைக்கிறார் இரட்டைமலை மலை சீனிவாசனுடைய பேரன் பரமேஸ்வரனை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக ஆக்குகிறார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எப்படி இவரை நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கலாம் காமராஜர் சொன்னார் காமராஜர் சொன்னார் இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு வச்சிருக்கீங்களே அதற்காகத்தான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கினேன் பரமேஸ்வரனையும் அவருடைய சொந்தக்காரர்களையும் இனி எந்த கோவிலுக்கு போனாலும் பரிவட்டம் கட்டி கும்பிட்டு கூப்பிடுவீங்களே அதற்குத்தான் அவரை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கினேன் என்று சொன்னவர் காமராஜர் காமராஜர் எங்க கருப்பா பிறந்தாரு கருப்பு தானே காமராஜர் கருப்பு தானே ரொம்ப அழகா அப்துல் காதர் சொன்னார் ஏன் எங்கள் காமராஜர் கருப்பாக பிறந்தார் தெரியுமா படிப்பதற்கு வசதி இல்லாத ஏழை பிள்ளைகள் எழுதிப் பழகும் கருப்பலகையாக அவரே இருக்க போகிறார் என்பதால் எங்கள் காமராஜர் கருப்பாக பிறந்தார் ரொம்ப அழகா தலைவர் ஒரு பாட்டுல சிங்கப்பெண்ணை பாட்டுல சிங்கப்பெண்கள் சிங்கத்தில் பெண் சிங்கம் தான் வேட்டையாடும் வார்த்தை ரொம்ப பொருத்தமானது உன்னால் ஊரே சொல்லும் நம்பாதே எல்லோருக்கும் சொல்கிறேன் ராஜ்மோகன் அவர்கள் எங்கள் கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் தன்னம்பிக்கை உரையாற்ற வேண்டும் என்று சொன்னார் ஒரு செய்தி சொல்கிறேன் உன்னால முடியாது நடக்காது எதுக்கு வீணா இப்படிதான் சொல்லுவாங்க எத்தனை பேர் நம்மளை கைத்தட்டி ஊக்குவிப்பாங்க இல்லை மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிங்கப்பண்ணை உதாரணமாக சொல்கிறேன் வில்மா ருடால் அந்த பொண்ணு பேரு அஞ்சு வயசா இருக்கும்போது டபுள் நிமோனியா நிமோனியாத கால் நடக்க முடியாம போயிடுச்சு மருத்துவர் சொன்னார் உங்கள் மகள் நடக்க மாட்டார் உங்கள் மகள் நடக்க மாட்டாள் பில்மா ருடால் சொன்னால் டாக்டர் நான் நடப்பேன் உன்னால் முடியாது டாக்டர் சொன்னார் ருடால் என்ன பண்ணா தெரியுமா சொவத்தை பிடிச்சிட்டு முதல்ல எந்திரிச்சு நிக்க ஆரம்பிக்கிறா அப்புறம் மெதுவான் நடக்கிறான் ஒரு நாள் அம்மா பார்த்துட்டு பாப்பா நீ நடப்பியான்றாங்க நான் ஓடுவேன் அம்மா ஓடுவியா உன்னால் நடக்க முடியாது என்று ஒரு மருத்துவர் சொன்னாரே அவர் முன்னால் நான் ஓடுவேன் ஓட போறியா ஓடி வந்து அந்த அம்மா சொன்னாங்க என் புள்ள நடக்கிறார் டாக்டர் டாக்டர் சொன்னார் அது அவள் உயிருக்கு ஆபத்து அவள் நடக்க கூடாது வில்மா சொன்னால் உன்னால் முடியாது உன்னால் முடியாது என்று சொல்கிறீர்களே நான் ஓடுவேன் எங்கே தெரியுமா ஒலிம்பிக்ல ஓடுவேன் பெரியோர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ரோமில் நடந்த

ஒரு தன்னம்பிக்கை உரையும் பேச கிடைத்த அருமையான மேடை தலைவரை பற்றி ஒரு செய்தி விஜய்னா என்னங்க அர்த்தம் ஒரு வார்த்தைக்கு முன்னால் வி என்கிற எழுத்து வந்தால் அதற்கு மேல் இன்னொன்று இல்லைன்னு அர்த்தம் என்னை போன்ற ஆன்மீகவாதிகள் நாங்கள் விநாயகருக்கு உதாரணம் சொல்வோம் நாயகன் என்றால் தலைவன் விநாயகன் என்றால் அதற்கு மேல் ஒரு தலைவன் இல்லை ஜெய் என்றால் வெற்றி விஜய் என்றால் மேல் இன்னொரு வெற்றி இல்லை என்று அர்த்தம் பெயரில் வெற்றியை வைத்திருக்கக்கூடிய தாங்கள் கட்சியின் பெயரில் வெற்றியை வைத்திருக்கக்கூடிய தாங்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து முயற்சிகளிலும் எண்ணற்ற வெற்றிகள் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவதற்கு முன்னால் தமிழ் மொழியினுடைய சந்தம் எல்லாரும் முருகனை பத்தி பேசுناங்க முருகன் அருணகிரிநாதருக்கு கொடுத்த அந்த தமிழ ஒரு பாட்டுங்க இது தமிழ் பாட்டு இப்ப நான் சொல்லப்போற பாட்டு எல்லாம் நம்ம பிள்ளைகள் மேற்கத்திய இசைய தான் பெருசுன்னு நினைக்கிறாங்களே இப்ப நான் தமிழ் பாட்டு சொல்லி முடிக்கிறேன் பாருங்க துப்ப

இதுதான் தமிழ் தமிழில் எத்தனையோ பெருமைகள் இருக்கிறது ஐயா நம்முடைய வாவு சிதம்பரம் பிள்ளையையும் நம் தமிழ் மன்னன் ராஜராஜ சோழனையும் காமராஜரையும் பேச கிடைத்த இந்த மேடை எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அதை பேச வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கே என்னுடைய நன்றி